வையை ஆற்றுல வெள்ளம் வருகிறது. அந்த வெள்ளத்தை காண்பதற்காக மக்கள் அங்கு கரை புரண்டு வருகின்றனர். அந்த வெள்ளமும் வையை ஆற்றில் ஏற்படுகின்ற வெள்ளமும் ஒன்றாக இருப்பதாக இணைத்து பாடுகிறார் நல்வழுதியார். வையை நீர் வையை கரைதர வந்தன்று காண்பவர் ஈட்டம் நிவந்தது நீத்தும் கரைமேலா நீத்தம் கவர்ந்தது போலும் காண்பவர் காதல். அந்த ஆற்றினுடைய வெள்ளத்தை காண ஆசை ஆசையாய் மக்கள் வருகின்றனர். அவர்களின் ஆசையை விட அந்த வெள்ளமானது கரைபுரண்டு ஓடுவதாக புலவர் எழுதியிருக்கிறார். மக்களினுடைய ஆசைதான் பல துன்பங்களுக்கு காரணம். திருமூலர் கூட ஆசை அருமீன்கள் ஆசை அருமீன்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமீன்கள் ஆசை படபட ஆய்வரும் துன்பங்கள் ஆசை விடவிட ஆனந்தமாமே என குறிப்பிட்டிருக்கிறார். ஆசை என்கின்ற நிலையை ஒழித்தால் நம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இந்த வெள்ளமானது தலைவி ஊடல் கொண்டிருக்கிறாள். தலைவன் விரைந்து சென்று அவளின் ஊடலை தீர்ப்பதற்கு எவ்வளவு நேரம் ஆகுமோ அவ்வளவு விரைவாக செல்கிறது இந்த வெள்ளம் என குறிப்பிடுகிறார். சங்க காலத்திலும் சரி, இப்பொழுதும் சரி, எப்பொழுதும் சரி, தலைவியினுடைய ஊடலை தீர்ப்பதற்கு தலைவன்தான், ஒரு ஆண்மகன்தான் இறங்கி செல்ல வேண்டும் என்பதை இந்த பாடல் அற்புதமாக நமக்கு விளக்குகிறது.